வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். டெட்டாசிரியர்களுடைய முக்கியமான தகவலை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். TET தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண்கள் 50ஆக குறைக்க வேண்டும் ஆசிரியர் சங்கங்கள் கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்விற்கான தற்பொழுதைய 55% 150 மதிப்பெண்களுக்கு 82 மதிப்பெண்கள் அனுபவமிக்க ஆசிரியர்களுடைய நடைமுறை சவால்களை உருவாக்குகிறது என ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்னதான் நடக்குது கரூர் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு நடத்தப்படும் தகுதி தேர்வில் TET தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்களை 50% குறைக்க வேண்டும் என ஆசிரியர் சங்கங்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பேட்ரிக் ரோமன் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 2025 தாள் 2 ஆகியவை 15/11 மற்றும் 16/11 மாநிலம் முழுவதும் நடைபெற்றன. இரு தேர்வுகளிலும் 3.75 லட்சம் அதிகமான தேர்வர்கள் பங்கேற்றாங்க. உச்சநீதிமன்ற வழிகாட்டலின்படி தகுதி தேர்வு தேர்ச்சி பெறுதல் அவசியமாகும். பணியில் உள்ள 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த தேர்வில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பல வருடங்களாக பள்ளி கல்வித்துறையில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்கள் தங்கள் பணியை தொடரவும் பதவி உயர்வு மற்றும் ஊதிய மேம்பாட்டை நிலைநிறுத்திக் கொள்ள ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்விற்கான தற்பொழுது 55% 150க்கு 82 மதிப்பெண்கள் அனுபவமிக்க ஆசிரியர்களுக்கு நடைமுறை சவால்களாக உருவாக்குகிறது. இந்த பணிச்சுமை, வயது சார்ந்த காரணிகள், பாடசாலை செயல்பாடுகளின் தொடர்ச்சி, தேர்வு முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தகுதி சதவீதத்தை மறுபரிசீலனை செய்வது இன்றியமையாதது. இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் தகுதி சதவீதம் ஏற்கனவே 50% அல்லது அதற்கு குறைவாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. ஆந்திர மாநிலத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற அறிவிப்புக்கு பிறகு தகுதி பெறுவதற்கான குறைந்தபட்ச மதிப்பெண் குறைக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா, பீகார், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்ட வகையினருக்கு 50%, ஆந்திரா, தெலுங்கானா ST ST பிரிவினருக்கு 40%, பீகார், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 45%, ஹரியானா 50%, ஒடிசா அனைத்து பிரிவினருக்கும் 50%. மேற்கண்ட மாநிலங்களின் கல்வித்தரம் நியமனம் நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. எனவே இந்த ஆசிரியர் தகுதி தேர்ச்சி மதிப்பெண்களை அனைத்து பிரிவினருக்கும் குறைத்திட வேண்டும் என 2025 TET தாள் 1 மற்றும் தாள் 2 தேர்வுகளுக்கான குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்களை தற்பொழுது 55% 50% மாற்றி உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்பொழுது தமிழ்நாட்டில் ஆசிரியர் நியமனத்திற்கு என்று தனி தேர்வு நடத்தப்படுகிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு ஆகிய இரண்டிலும் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பணி வழங்கும் ஆகவே தகுதி தேர்வு என்பது ஏற்கனவே முறையான தகுதி பெற்ற ஆசிரியர்களை சோதிக்கும் ஒரு தேர்வாகும். அதனுடைய தேர்ச்சி மதிப்பெண்கள் குறைப்பதால் கல்வித்தரம் பாதிக்கப்படாது என தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கங்களும் இதற்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ 150க்கு 82 என்பதை 75ஆக மாற்றி நிர்ணயிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஒரே தேர்ச்சி மதிப்பெண் என்பதை நிர்ணயித்தும் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் முதல்வருடன் முக்கிய முடிவுகளை எடுக்கிறாரு. ஸோ இது எல்லாமே இந்த தீர்ப்புகள் முடிவுகள் எல்லாமே நமக்கு எப்போ வெளியாகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்னைக்கு டுடே திங்கக்கிழமை, செவ்வாய் 25, 26, ஸோ நவம்பர் 24, 25, 26 இந்த 3 தினங்களில் கண்டிப்பாக வெளியாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ TET தேர்வில் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு வாரத்தில் ரிசல்ட்டையும் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.